திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஐ பக்தி பசி அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் திருப்பாவை பதிமூன்றாம் பாசுரத்தையும் திருவெம்பாவை பதிமூன்றாம் திருப்பாடலையும் சிந்திக்க இருக்கின்றோம். முதலில் கோதை ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பதிமூன்றாம் பாசுரத்தை சிந்திக்கலாம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவை நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் வரக்கூடிய தோழி பெருமாளை சேவித்துக் கொண்டிருக்கிறார். அரிதுயில் துயில் விழித்து தனக்கு தன்னுடைய தன்னளவில் பெருமாளின் திருநாமங்களை பாடி படுக்கையில் படுத்துக்கொண்டே பெருமாளை சேவித்துக் கொண்டிருக்கிறார். எல்லாருடையும் இந்த திரு பாவை நோன்புவே கூட்டு வழிபாடு. ஆனால் இந்த இந்த பெண் தனி வழிபாட்டை தொடங்கிவிட்டாள். பெருமாளின் இரண்டு திரு அவதாரங்களையும், ராம அவதாரம் கிருஷ்ணாவதாரம் இரண்டையுமே அவளுடைய மனதளவில் அவள் சேவித்து தன்னுடைய வழிபாட்டை தொடங்கிவிட்டாள். அதை உள்ளுணர்வால் உற்றறிந்த ஆண்டாள் கோதை நாச்சியார், இப்படி நீ கள்ளத்தனமாக நாம் அனைவரும் சேர்ந்து பெருமாளை சேவிக்க வேண்டும் இல்லையா, நீ மட்டும் தனியாக பெருமாளை சேவிப்பது முறையென்று அப்படின்னு சொல்றதுக்காக நீ உன் மனதில் என்ன நீ என்று என்ன வழிபாடு செய்கிறாயே அதை நாம் அறிவோம் அப்படின்னு சொல்வதற்காக நீ கண்ணனையும் ராமனையும் இணைத்து நீ வழிபாடு நிகழ்த்தி கொண்டிருக்கிறாய். அதை இவங்க வெளிப்படுத்துறாங்க. புள்ளின் வாய் கீண்டானை, அந்த கொக்கு வடிவில் வந்த கொக்கு என்னும் பறவை வடிவில் வந்த அந்த பகாசுரனை அந்த அதன் வாயை கிழித்து வதம் செய்த கீண்டான், புள்ளி அதை வதம் வதம் செய்த கண்ணனை, அதை அதை அந்த கண்ணனை வணங்குகிறார். அதை சொல்றதுக்கு தான் புள்ளின் வாய் கீண்டானை. அடுத்து ராமனையும் சேவிச்சிட்டு இருக்கா. பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை, ராவணனை வதம் செய்த ராமபிரானை நீ தனியாக சேவிச்சுக்கிட்டு இருக்க. இந்த இவர்களை இவர்கள் இருவரையும் இவர்கள் இருவரின் புகழையும் பாடி கீர்த்திமை பாடிப்போய் நீ நீ தனியா பாடி நினைச்சு மனதுக்குள்ள நீ பாடிக்கிட்டு இருக்க, இவர்களை இவர்களுடைய புகழையெல்லாம் பாடி மற்ற பிள்ளைகள் எல்லாம் பாவை நோன்பு நோக்கும் களத்துக்கு போயிட்டாங்க. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி கலைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். நீங்க தனியா சேவிச்சுக்கிட்டு இருக்க, அவங்க எல்லாம் பாவை களத்துல போய் அதே வேண்டு வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக அவர் பாவை களத்துக்கு தோழிமார்கள் எல்லாம் போயிட்டாங்க. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. விடிவெள்ளி எழுந்தாச்சு. வியாழம் மறைதல் என்று சொல்வதற்கு பதிலாக மங்கள வழக்காக வியாழம் உறங்கிற்று என்று மங்கள வழக்கில் சொல்கிறார் கோதை நாச்சியார். விடிவெள்ளி எழுந்தாச்சு. புள்ளும் சிலம்பின கான், பறவைகளெல்லாம் இறை தேடி பறந்துருச்சு. புள்ளும் சிலம்பின கான் அப்படின்னு காண வேண்டிய அந்த கண் என்ன? போதரி கண்ணினாய். ஐம்புலன்கள்ல இந்த பெண்ணுடைய கண்ணை குறித்து, போது என்றால் மலர், அரி என்றால் வண்டு, மலருக்குள் இருக்கும் வண்டு போன்ற அழகிய கண்ணை உடையவளே. அந்த கண்ணு பெருமாளை கண்டு மற்ற எல்லாரும் எல்லா அடியவர்களையும் கண்டு கூட்டு வழிபாடு பாவை நோன்பு நோக்க வேண்டிய அந்த கண் உறங்கிக் கொண்டிருக்கிறது. புள்ளும் சிலம்ப சிலம்பின கான் போதரி கண்ணினாய், நீ விழி விழித்து எங்களுடன் கலந்து குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவை நீ நன்னாளால். நீ மட்டும் தனியா பகவானை அனுபவிச்சுட்டு இருக்காத, எல்லாருடைய சேர்ந்து அனுபவி அப்படிங்கிறது தான் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய்ன்னு இவ பகவத் நாமத்தை மனதில் நினைந்து தனி வழிபாடு இயற்றுவதை குறிப்பால் கடைசி வரியில் கோதை நாச்சியார் சுட்டி காட்டுகிறார். பாவை நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். நீ தனியாக பகவானை அனுபவிக்காத, எல்லாரோடையும் இணைந்து அனுபவி என்று விண்ணப்பிக்கிறாள். அந்த பெண் எழுந்து இவர்களோடு இணைந்து பாவை நோன்பு நோக்கப் போகிறார்கள். இது திருப்பாவையின் காட்சி. இந்த பதிமூன்றாவது பாடல் திருவெம்பாவையில் இங்கு தோழிமார் அனைவரும் சக்திமார் அனைவரும் நீராடி கொண்டிருக்கிறார்கள். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் என்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பெண் இந்த மடுவில் இருந்து அதன் சூழலை காண்கிறாள். அனைத்துமே சிவசக்தி வடிவாக காண்கிறாள். சக்தியை வியந்து பார்க்கிறாள். இந்த திருவெம்பாவைக்கே சக்தியை வியந்தது என்ற நுட்ப குறிப்பு உண்டு. முதலில் அந்த பாஸ் திருவெம்பாவை பாடலை காண் திருப்பாடலை கண்டுவிடலாம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலர்ந்து ஆர்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்த ஆடேலோர் எம்பாவாய். இந்த தோழிக்கு பார்க்கும் இடமெல்லாம் பரமசிவமாக தெரிகிறது, பார்வதி தேவியாக தெரிகிறது.
இந்த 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 குளத்தை பார்க்கிறா. இந்த குளத்துல வந்து குவளை மலர்கள் கரிய நிறத்தில் இருக்கின்றன, பசுமையான குவளை மலர்கள். பைங்குவளை கார்மலரால், கார்னா கரிய நிறம் கொண்ட மலர், அதை பார்த்தால் அம்மை சிவ சக்தியை பார்ப்பது போல் இருக்கிறது. அதே குளத்தில சிவப்பு வண்ணத்தில் செந்தாமரை இருக்கிறது. செங்கமல பைம்போதாள், செங்கமல தாமரை, கமலம் தாமரை, அது பசுமையான பூவாக இருக்கிறதாம் பைம்போதால். இந்த ரெண்டு சொல்லையும் பார்க்க, அது இது ரெண்டும் பார்த்தா சிவசக்தி மாதிரி. பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால். அங்கம் குறுகினத்தால், பறவைகள் எல்லாம் அங்கு இருக்கின்றன. அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால், அந்த அலை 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 எழும்பி அந்த குளத்தில் வந்து நீர் சத்தம் வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கத்துல நீர்வாழ் பாம்புகள் ஒன்றை ஒன்று பின்னி கொண்டிருக்கின்றன. அலை எழுப்பும் சத்தம், அரவம்னா சத்தம், ஒலின்னு ஒரு பொருள் உண்டு. அரவம் என்றால் பாம்பு, நீர் வாழும் பாம்பு என்று பொருள் உண்டு. ரெண்டு இதையும் சொல்றேன். அங்கம் குறுகினத்தால், குறுகு என்றால் பறவை, பின்னும் அரவத்தால், இதுவும் சிவசக்தி வடிவமாக இருக்கிறது. அப்புறம் இறைவன் சிவசக்தியாக காணும் பொழுது சிவபெருமானிடம்தான் நம்மளுடைய அறியாமை, ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று அழுக்குகளையும் களைந்து நாம் இறைவனுடைய திருவடி அடைவதற்கு இறைவனையே பற்றுக்கோடாக சென்று சேர்கிறோம். இந்த மடுவில் தங்களுடைய உடல் அழுக்கை நீக்குவதற்கு எல்லா மனிதர்களும் வந்து சேர்கிறார்கள். தங்களுடைய உயிர் உயிரின் அறியாமை அழுக்கை நீக்குவதற்காக இறைவனின் இறைவனிடம் போவது போல தங்கள் உடல் அழுக்கை தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால், இந்த குளத்தை பார்க்கும்போது, இந்த மடுவை பார்க்கும்போது, இது எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடு. இந்த மடு எப்படி இருக்கான்? சிவபெருமான சக்தியும் இசைந்தது மாதிரி இருக்கான். எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடு. இந்த மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து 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 புகுந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு சங்கு வளையல்களெல்லாம் ஒலி எழுப்ப, சிலம்பு கலர்ந்தார்ப்ப, கொங்கைகள் பொங்க, குடையும் புனல் பொங்க, மேலெழுந்து வரும் நகில்கள் தனங்கள் பொங்க, இவர்கள் நீரில் குளிக்கும் பொழுது அந்த புனல் மேலெழுந்து பொங்க, பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடையிலோர் எம்பாவாயின்னு சொல் என்று எப்படி நீராடும் பொழுதே இறைவனை அந்த மடுவே பொங்கு மடுவில் நட சுற்றிலும் நடக்கிற அத்தனையுமே சிவசக்தி வடிவமாக பாவை நோன்புல இருந்து அனுபவிக்கணும். ஒரு ஒரு ஓரொரு நிகழ்வையும் சிவசக்தி சிவசக்தியின் அம்சமாக இந்த பிரபஞ்சத்தையே சிவசக்தியின் வெளிப்பாடாக அனுபவிக்கும் பொழுது அந்த நோன்பு நிறைவடைகிறது.
பெருமாளும் சக்தியின் அம்சம் என்பதால் திருப்பாவையும் சக்தியை வியந்ததாகிறது. இவை இரண்டையும் இணைத்து செல்லும் பொழுது நம் மனம், மொழி, செயல் அனைத்தும் தூய்மை அடைகிறது, பிறவி பயன் கிடைக்கிறது என்ற அளவில் இந்த இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து அடுத்த அமர்வில் திருப்பாவையின் பதினான்காவது பசுரத்தையும் திருவெம்பாவையின் பதினாலாம் திருப்பாடலையும் சிந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மாயோன் திருச்சிற்றம்பலம்.